Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம்.
வணக்கம் அசீஸ்.
வணக்கம். தேர்தல் பத்திரங்கள் அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானதுன்னு உச்சநீதிமன்றம் கடந்த மாதம் தீர்ப்பளிச்சதை நம்ம பார்த்திருந்தோம். மார்ச் முப்பத்தொன்னுக்குள்ள தேர்தல் ஆணையம் அந்த விவரங்களை வெளியிடணும், யார் யார் என்ன நன்கொடை வாங்கினா யார் கொடுத்தாங்கிற விவரங்களை வெளியிடணும் அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டது. ஆனால் S B I வங்கி வந்து ஜூன் முப்பது வரைக்கும் கால அவகாசம் கேட்டிருக்காங்க. இதுல பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, உச்சநீதிமன்ற தீர்ப்பே தேர்தலுக்கு அந்த பணத்தை பயன்படுத்தக்கூடாது, அதனாலதான் தேர்தலுக்கு முன்பு அது போன்ற தீர்ப்பு வந்துச்சுன்னு சொல்லப்படுகிறது. ஆனா S B I வங்கியுடைய இந்த நிலைப்பாடை பார்க்கும்போது பாஜகவை அந்த தேர்தலுக்காக அந்த பணத்தை பயன்படுத்த அனுமதிக்க உத்தரவிடுவது போல இது இருக்கு அப்படின்னு சொல்லி பரவலா பேசப்படுது இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாஜகவின் பயங்கரமான திருட்டுத்தனம். அதாவது இது ஆரம்பத்துல எப்படி இருந்ததுன்னா, எங்க காலத்துல நன்கொடை சீட்டு வச்சிருப்பாங்க, அதிகபட்சம் அஞ்சு ரூபா. இந்த திமுக நன்கொடை சீட்டுலாம் நான் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். அதாவது நம்மளோட ஸ்டூடெண்ட் டேஸ்ல மினிமம் ஒரு ரூபா, நூறு ரூபாய் கொடுக்குற பெரியவங்களே வந்து நேரடியாக கொடுத்துருவாங்க. இதெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு வரைக்கும் இதுதான் சிஸ்டம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பண கலாச்சாரம் புகுந்தது. அதுக்கு பிறகு வந்து ஒரு பெட்டர் சிஸ்டம் இருந்துச்சு. அது என்னன்னா எலக்டோரல் ட்ரஸ்ட், தேர்தல் அறக்கட்டளை மூலமா தான் பணம் கொடுக்கணும். அதாவது ஒரு கம்பெனி வச்சிருக்கீங்க, நீங்க வந்து பொலிட்டிக்கல் டொனேஷன் கொடுக்கணும்னு விரும்புறீங்கன்னா நீங்க வந்து ஒரு ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணி அந்த ட்ரஸ்ட் மூலமா கொடுக்கணும். அப்ப எல்லாமே டிரான்ஸ்பரண்டா வெளிப்படையா இருக்கும். இன்கம் டேக்ஸ் ரிலீஃப் வழக்கம் போல இன்கம் டேக்ஸ் ரிலீஃப் ட்ரஸ்ட்டுக்கு கிடைச்சிடும். இது ரொம்ப வருஷமா இதாங்க உருப்படியா நடந்துகிட்டு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பிறகு இது உருப்படியா நடந்துகிட்டு இருந்தது. இவங்க வந்தவுடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா, பண மதிப்பிழப்பு முதல்ல அதுல வந்து கம்ப்ளீட்டா வந்து எல்லாத்தையுமே அவுட் பண்ணாங்க. பண்ணிட்டு தேர்தல் பத்திர நடைமுறையை கொண்டு வந்தாங்க. அருண்ஜேட்லி கொண்டு வந்தாரு. கொண்டு வரும்போது கருப்பு பண நடமாட்டத்தை ஒழிப்பது, அரசியலை தூய்மைப்படுத்துவது, வழக்கமா bjp பண்ற அதே உருட்டல், அதே கம்பி கட்டுற வேலை தான் நடத்து இப்படி சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆரம்பிச்சு இன்னைய தேதி வரைக்கும் வந்து அதிகபட்ச நன்கொடை பெற்றது பத்திரங்கள் மூலமாக பாரதிய ஜனதா, மற்ற கட்சிகளும் பெற்றிருக்கின்றன. இதுல நம்ம உண்மையிலே பார்க்க வேண்டியது என்னன்னா, ஸ்டேட் பேங்குங்கிற ஒரே ஒரு பேங்க் தான் பத்திரத்தை வந்து இஷ்யூ பண்ண முடியும். state bank புதுடெல்லி கிளையில மட்டும் அறுபத்தெட்டு பர்சன்ட் இஷ்யூ ஆயிருக்கு. உச்சநீதிமன்றத்துல அவகாசம் கேட்டு போடுகிற state bank என்ன சொல்லுதுன்னா, பல்வேறு வங்கி கிளைகள்ல இருந்து நாங்க தகவல் எல்லாம் திரட்ட வேண்டியது இருக்கு, அதுக்கு பெரிய காலகட்டம் ஆகும். எது இன்றைய தேதிக்கு வந்து இவ்வளவு கம்ப்யூட்டரைஸ் பண்ணி வச்சிருக்கோம். ஒரு நாட்டின் ஒரு முனையிலிருந்து மறுமுனைக்கு வந்து பண பரிவர்த்தனை மொபைல் போன்ல பண்றோம். கிளிக்க தட்டினீங்கன்னா பணம் வந்து விழுது எந்த எந்த முனையில இருந்தும். இன்னும் சொல்ல போனால் பல நாடுகள் வேற நம்மளோட யூபிஐ பேமெண்ட் சிஸ்டத்துல இருக்கு. இப்படியான சூழ்நிலையில் இவ்வளவு பெரிய கால அவகாசம் ஏன் கேட்கிறது? ஏன் கேட்கிறது என்றால், பாரதிய ஜனதாவுக்கு தேர்தல் பத்திரம் மூலமாக நன்கொடை பெற்றவர்களின் விவரங்கள் வெளியே வந்தால் தேர்தலில் பாதிப்பு ஏற்படும்.
எக்கனாமிக் ஃபிளைட்டர்ஸ், அஃபண்டர்ஸ், இந்த நாட்டில இருந்து பொருளாதார குற்றங்கள் செய்துவிட்டு வெளிநாட்டுக்கு தப்பித்து சென்றவர்கள் பலரும் வந்து பாரதிய ஜனதாவுக்கு பெரிய அளவுக்கு பணம் கொடுத்திருக்காங்க. ஒன்று. இரண்டாவது, இப்போ உதாரணமா நம்மளோட ஸ்டெர்லைட், அதோட தாய் நிறுவனம் வேதாந்தா, bjp க்கு தேர்தல் பத்திரம் மூலமா பணம் கொடுத்த பெரிய நிறுவனங்கள்ல அது ஒன்று. அப்போ ஸ்டேட் பேங்க்கு ரொம்ப சர்வ சாதாரணமா இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு டேட்டாவை கொடுப்பதற்கு கால அவகாசம் கேட்பது பாரதிய ஜனதாவை காப்பாற்று. அப்ப state bank வந்து யாரோட வங்கி? பொதுமக்களின் வங்கியா இல்லைன்னா bjp யின் வங்கியா? இதைத்தான் வந்து எல்லா கட்சி தலைவர்களும் கேட்கறாங்க. உச்சநீதிமன்றத்துல முடிவுக்கு வரும், ஏன்னா அதை விட மாட்டாங்க. அப்படியான கால அவகாசம் நிச்சயமாக தரமாட்டார்கள். கண்டிப்பாக வந்து இந்த பத்திர, அதாவது ரொம்ப சிம்பிள் ஃபார்மேட்ல தாங்க அவங்க கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, பத்திரம் நம்பர், பத்திரத்தோட அமௌண்ட்டு, பத்திரத்தை எந்த வங்கி கிளை இஷ்யூ பண்ணது, பத்திரம் பெற்றவரின் பெயர், இது வந்து ஒரு படிவத்துல. இன்னொரு படிவத்துல பத்திரம் பெற்றவர்கள் அவர்கள் கொடுக்க வேண்டிய படிவம், அந்த படிவத்திலையும் ஒரு நாலு ஃபேக்டர், அவ்வளவுதான். ஆக மொத்தம் ரெண்டே ரெண்டு ஷீட்டு, ஒட்டு மொத்தமா வந்து ஒரு ஒரு லட்சத்துக்கும் குறைவான டிரான்சாக்ஷன். இன்னொரு மாபெரும் தொல்லை என்னன்னா, தேர்தல் பத்திரம் அச்சடிப்பு செலவு, நிர்வாக செலவு, இதை வந்து ஸ்டேட் பேங்கே கட்டிட்டு இருக்கு. நியாயமா பார்த்தா ஒரு பொருளை நீங்க வாங்குனீங்கன்னா ஏதோ ஒரு வகையான வரியை நீங்க செலுத்தணும். ஆனா தேர்தல் பத்திரத்துக்கு வரி கிடையாது. ஆனா கவர்மெண்ட்டுக்கு வந்து நிர்வாக செலவுக்கும் ஹேண்ட்லிங் எக்ஸ்பென்சஸுக்கும் விற்பனைக்கும் state bank வந்து பணம் கொடுக்குது. இப்ப இதை வந்து இந்த கணக்குல கொண்டு வந்தா மிகப்பெரிய ஒரு எக்ஸ்போஷர் ஆகும். அப்போ வந்து ஒரு சாதாரண மனிதன் ஒரு சாதாரண டீ கடையில போய் ஒரு டீ சாப்பிட்டா கூட கவர்மெண்ட்டுக்கு ஒரு வரி கட்டணும். டீ கடைக்காரன் ஏதோ ஒரு வகையில குறைஞ்சபட்சம் ஒரு ப்ரொஃபஷனல் டாக்ஸாவது அந்த உள்ளூர் பஞ்சாயத்துக்காவது கட்டுவான். அப்ப இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டதா தேர்தல் பத்திர நடைமுறை. இப்படி இது வந்து ஒரு பேண்ட்ரோஸ் பாக்ஸ், அதாவது கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதை. இந்த கிணறு வெட்டி பல பூதங்கள் கிளம்பி விடுமோ என்பதுதான் பாரதிய ஜனதாவின் அச்சம். எனவே வந்து அது ஸ்டேட் பேங்கை நிர்பந்திக்கிறது, உச்சநீதிமன்றம் விடவே விடாது.
ஆனால் பாஜக ஆதரவாளர்கள் தரப்புல சொல்லப்படுது என்னன்னா, sbi வங்கியுடைய நிலைப்பாட்டை நம்ம பார்க்கணும். ஏன்னா மத்திய அரசு அந்த தேர்தல் பத்திரங்கள் திட்டம் கொண்டு வரும்போது கடுமையான வழிகளை பின்பற்றணும். அதாவது அதுல உள்ள வாங்கினவங்க வித்தவங்க இதனுடைய விவரங்கள் வந்து பாதுகாக்கப்படுங்கிறதுக்காக கடுமையான வழிகளை நாங்கள் பின்பற்றணும். வெவ்வேறு தகவல்கள்ல இருக்கு, தளங்கள்ல இருக்கு, வெவ்வேறு கிளைகள்ல இருக்கு. அதாவது இருபத்தஞ்சாயிரம் கிளை இருக்கு, நாலு கோடிக்கு மேல வந்து அக்கௌண்ட் ஹோல்டர் இருக்கிறாங்க. இப்படி ஒரு சூழல்ல வந்து மூணு வார காலவாசம்ங்கிறது எப்படி முடியும் அப்படின்னு கேட்கறது நியாயமானதுன்னு சொல்றாங்கல்ல.
அதாவது இது அடிப்படையில மூணு கோடி வங்கி கணக்கு இது எல்லாமே சரிங்க, state bank இவ்வளவு கிளை இருக்கு, இதெல்லாம் சரி. ஆனா நீங்க state bank அக்கௌண்ட் ஹோல்டர்னா தேர்தல் பத்திரம் நீங்க வாங்குனீங்களா? இப்ப நான் ஒரு அக்கௌண்ட் ஹோல்டர்னா நான் வாங்கினேனா ஆயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் மூணு நாலு அஞ்சு மதிப்புல வந்து பத்திரம் வெளியிடுறாங்க. ஆயிரம் ரூபாய் வாங்கி பத்திரம் வாங்கி state bank வங்கி கிளையில கியூல நின்று யாரும் வந்து திமுகவுக்கோ இல்ல காங்கிரஸுக்கோ bjp க்கோ நன்கொடை கொடுக்க போறதே இல்லை.
நன்கொடை கொடுப்பவர்கள் எல்லோருமே வந்து நிறுவனங்கள் தான். ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு பத்திரம். இந்த ஒரு கோடி ரூபாய் பத்திரம் வாங்குறவங்க மொத்தம் வந்து அரௌண்டு பத்தாயிரம் கோடி ரூபாய் இதுல பரிவர்த்தனை ஆயிருக்குங்க. பத்தாயிரம் கோடி ரூபாய் பரிவர்த்தனை ஆயிருந்ததுன்னா பிராக்டிகலி ஸ்பீக்கிங் பத்தாயிரம் பத்திரம் தான் இருக்கணும். அதை வந்து மூணு டைம் பெருக்கி பாருங்க. அதாவது ஒரு கோடி, ஒரு லட்சம், பத்து லட்சம் இப்படி வாங்கியிருக்கிறதாவே வச்சு பார்ப்போம். அப்பவும் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பத்திரம் இருக்கும். இன்னும் அதிகப்படுத்தி பாருங்க, ஒரு லட்சம் பத்திரம் வித்திருக்கு. எத்தனை வருஷத்துல? கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துல. அஞ்சு வருஷத்துல ஒரு லட்சம் பத்திரம். ஏன்னா அவ்வளவுதானே அமௌண்ட் வருது, பத்தாயிரம் கோடி தானே வருது. அப்போ அஞ்சு வருஷத்துல ஒரு லட்சம் பத்திரம் மிக அதிகபட்சமா வித்திருந்தா வருஷத்துக்கு இருபதாயிரம் என்ட்ரி இருக்கும். இந்த இருபதாயிரம் என்ட்ரியில அறுபத்தெட்டு பர்சன்ட் ஒரே வங்கி கிளையில இருக்கு, நியூ டெல்லி வங்கி கிளை. அதாவது ஏதோ வந்து இடும்பூர்லயும் கடம்பூர்லயும் இருக்கிற ஸ்டேட் பேங்க்ல எவ்வளோ ஒருத்த கியூல நின்று ஆயிரம் ரூபாய்க்கு பத்திரம் வாங்கி அந்த பத்திரத்தை வந்து bjpக்கும் காங்கிரஸுக்கும் கொடுத்ததாக ஒரு கற்பனை சித்திரத்தை வந்து bjp நண்பர்கள் வரைவதுங்கிறது முட்டாள்தனம். அப்படியான வாய்ப்பே இல்லை. ஸோ மிகப்பெரிய நிறுவனங்கள் தேர்தல் பத்திரம் அனானிமஸ், யார் வாங்கினாங்கன்னு சொல்ல வேண்டியதில்லை, யார்கிட்ட கொடுத்தோன்னு சொல்ல வேண்டியதில்லை. அதைத்தான் சுப்ரீம் கோர்ட்டே அடிச்சு எறியுது. ஒரு காமன் மேன் வந்து இன்னைக்கு ஒரு பத்து லட்சம் ரூபா வங்கி கணக்குல வரவு இருந்ததுன்னா உங்க வீட்டுக்கு ஈடி வந்துடும். எங்க வீட்டுல வெளியில ஒருத்தன் ஒரு கோடி ரூபா வச்சுட்டு போயிட்டாங்க, நான் வந்து அதை எடுத்து என் கணக்குல போட்டுட்டேன், யார் வச்சான்னு எனக்கு தெரியாது, ஒன் குரோர் வெளியில கிடந்தது, சரி அது யாரோ வச்சுட்டு போயிருக்காங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்கும்னு நினைச்சு நான் வந்து செலவு பண்ணியிருக்கேன், அதை வச்சுதாங்க இந்த வீடை வாங்கினேன்னு சொன்னா ஒத்துக்குவாங்களா? ஜெயலலிதா காலத்துல வந்துங்க நாலு லட்சம் அமெரிக்க டாலரோ மூணு லட்சம் அமெரிக்க டாலரோ அனானிமஸா வந்துருச்சு, யார் கொடுத்தான்னு தெரியல. அந்த வழக்கு ரொம்ப நாள் நடந்துச்சுங்க, க்ளோஸ் பண்ண முடியாம தான் க்ளோஸ் ஆச்சு கடைசியில. ஆனா தப்பு எப்படின்னா அவங்க என்ன வியாக்கியானம் கொடுத்தாங்கன்னா, எனக்கு நாலு லட்சம் ரூபா நாலு லட்சம் அமெரிக்கன் டாலர் வந்து டிராஃப்ட் மூலமா வந்துச்சு, அது வந்து அதிமுகவுக்கு வந்த நிதின்னு சொல்லி நான் என் கணக்குல வர வச்சுட்டேன்னு ரொம்ப சிம்பிளா சொன்னாங்க. அதை ஏத்துக்கல. இப்படி எல்லாம் இருக்கு. இது அடிப்படையே வந்து டிரான்ஸ்பரன்சி இல்லைங்கிறது தான் கோளாறு. இப்போ டிரான்ஸ்பரன்சியை கொண்டு வர்றதுக்கு, குறைந்தபட்ச வெளிப்படைத்தன்மையை கொண்டு வர்றதுக்கு ரெண்டு பத்த ரெண்டு வகையான படிவங்கள்ல உச்சநீதிமன்றம் நீ தரணும்னு சொல்லி டைம் கொடுக்குது. அதை தருவதற்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரமே போதும், மூணு வாரமே அதிகம். ஆனா இவங்க வந்து தேர்தல் முடிஞ்ச பிறகு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும் போது state bank மேல நம்பகத்தன்மை போயிருது.
இந்த மக்கள் மத்தியிலும் அந்த கேள்வி இருக்கு. அதாவது ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையன் கூட எக்ஸல் சீட்ல அழகா பண்ணிடுவான்னு சொல்றாங்க. PTR அவர்கள் கூட சொல்றாரு, ஒரு ஏழ்மையான நாடு கூட இது போன்ற பேங்க் வந்து சொல்லியிருந்தா அந்த பேங்குடைய லைசன்ஸே ரத்து பண்ண வாய்ப்பு இருக்கு, அப்படி கூட பண்ணுவாங்க. இப்போ கூட அந்த டிஜிட்டல் இதுக்கு வந்து ஒன்றரை கோடி ரூபாய் செஞ்சு அந்த மிஷினெல்லாம் புதுப்பிச்சாங்க, இது பண்ண முடியாதா, ஒரு பத்து நாள்ல முடியிற விஷயம்தான் இது அப்படின்னு சொல்றாரு. rahul gandhi ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
இன்ஃபேக்ட் மனசு வச்சா ஒரு நாள்ல முடிஞ்சிருங்க. ஒரு மனசு வச்சா ஒரு நாள்ல முடிஞ்சிடும்.
அதுல என்னங்க இருக்கு? ஏன்னா இது வந்து common day to day transaction கிடையாது இல்லைங்களா? இப்போ ஒரு வங்கி கணக்கு, நீங்க சொல்ற கோடிக்கணக்கான வங்கி கணக்குகள் தினம் ஐநூறு ரூபா, இரநூறு ரூபா, முந்நூறு ரூபா போட்டு ஏடிஎம்ல போட்டு இதுல போட்டு எடுக்கிறவன், இல்ல வந்து யூபிஐ மூலமா வந்து அம்மா அம்மா அப்பாவுக்கு வந்து பணம் அனுப்புறவன் அப்படின்னா அது வேற விஷயங்க. ஆனா இது வந்து ஸ்பெசிபிக்கா எலக்டோரல் பாண்டு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல மட்டும்தான் அதை இஷ்யூ பண்ணவும் முடியும். தேர்தல் வரும்போதுதான் அதுக்கு முப்பது நாள் விண்டோ, மற்றபடி அந்த விண்டோ பீரியடும் கம்மி. அப்ப அஞ்சு வருஷத்துல டோட்டலா அது டிரான்சாக்ட் அது அந்த எலக்டோரல் பாண்டோட பரிவர்த்தனை நடந்திருக்கிற நம்பர் ஆஃப் டைம்ஸே வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். தேர்தல் அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் வருதுங்க, அப்போ முப்பது நாள் வந்து வாங்கியிருப்பாங்க. அதுக்கு பிறகு வந்து ஆங்காங்கே தேர்தல் நடந்திருக்கின்றன, அதுக்கெல்லாம் பரி அந்த விண்டோ வந்து கம்மி. இப்போ வந்து இப்போ சமீப காலமா அந்த விண்டோ ஓபன் பண்ணியிருக்காங்க. ஆக ஒட்டுமொத்தத்துல அஞ்சு வருஷத்துல வருஷத்துக்கு இருபதாயிரம் பாண்டு வந்தாலும் நம்பர் கம்மி. அதை ஹேண்டில் பண்ணிருக்கிற விண்டோ காலகட்டம் மொத்தத்துல வந்து ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் நம்ம சொன்னாலும் ஒரு அறுபது நாள் இல்லைன்னா ஐம்பது நாள் விண்டோக்குள்ளதான் பரிவர்த்தனை நடந்திருக்கும். அது வந்து தெரியுமே நமக்கு, எந்த தேதியில வந்து இப்ப எலக்ட்ரல் பாண்ட் இஷ்யூ தொடங்குச்சு, எந்த தேதியில அது முடிஞ்சது, நிறைவடைந்தது அப்படிங்கிறது தெரியும் இல்லைங்களா? அப்ப அந்த தேதியை மட்டும் எடுத்து பார்த்தாலே போதுமே, எதுக்கு நீங்க அஞ்சு வருஷம் ரெக்கார்டையும் தோண்ட தோண்டணும்? சரி, நீங்க ஒன்னாம் தேதியில இருந்து பத்தாம் தேதி வரைக்கும் தாங்க நீங்க டிரான்சாக்சனே பண்ணிருக்கீங்க. அப்ப ஒன்னாம் தேதியில இருந்து பத்தாம் தேதி வரைக்கும் பார்த்தா போதும்ல, நான் எதுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளை பார்க்கணும்?
ம், rahul gandhi அதான் சொல்றாரு, இது modi யின் உண்மையான முகத்தை மறைக்கக்கூடிய ஒரு கடைசி முயற்சின்னு சொல்றாரு. ஆனாலும் மக்களிடையே அந்த எண்ணம் இருந்துச்சுல. ஏன்னா ஒவ்வொரு முறை நீதிமன்ற தீர்ப்பு வரும்போது சரி, நீதிமன்றம் தீர்ப்பு அப்போ பயங்கரமா வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது அது இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க, அதை எப்படி மடைமாற்றுறாங்கன்னு பாருங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு sbi வங்கியும் வந்து திடீர் பல்ட்டி அடிச்சிருக்காங்க. அது எப்படி வெளியிடுவாங்க? ஏன்னா இப்போ பாஜக வந்து உதாரணத்துக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வாங்கியிருந்தது, அதை வெளியிட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியில ரெண்டாயிரம் கோடி அதானி கொடுத்திருந்தாரு அப்படின்னா அதை எப்படி பாஜக வந்து வெளிப்படையா வெளியிடும்? இது வந்து முன்கூட்டியே தெரிஞ்சதுதான் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது bjp அரசு பேர்ல மக்களுக்கு நம்பகத்தன்மை போயிருச்சு. நீங்க சொல்றது சரிதான். என்ன தீர்ப்பு வந்தாலும் அதை மடைமாற்றும் விதமாக, நீர்த்து போக செய்யும் விதமாக வேறொரு ஒரு ஒரு விஷயத்தை அதுக்குள்ள பூத்திடுறாங்க. வழக்கமா bjpயோட உத்தி அதுதான். ஆனா இந்த முறை அது நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு பெரிய ஷாக் வந்து இந்த எலக்டோரல் பாண்ட் ஸ்கீம் ரத்தானது. அது ரத்து செய்வாங்கன்னு அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. கரெக்டா தேர்தல் டைம்ல இப்பதான் வந்து ஓபன் ஆக வேண்டிய டைமுங்க, அந்த விண்டோ ஓபன் ஆக வேண்டிய டைம். கண்டிப்பாக வந்து ஒரு ஏழு எட்டாயிரம் கோடி ரூபாய் வந்து அதுல திரட்டணுங்கிற ஒரு கணக்கு இருந்திருக்கும். அந்த கணக்கு இப்ப நின்று போச்சு. அது போக பழைய மாதிரி பாரதிய ஜனதா பெரிய பிரம்மாண்ட வெற்றி பெறுங்கிற பிம்பம் கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சிக்கிட்டே வருது. ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து பாரதிய ஜனதாவுக்கு எதிரணி வந்து பலப்பட்டுக்கிட்டே வருது. அது நல்லா தெரியுதுங்க. ஒரு மகாராஷ்டிரா மாதிரியான மாநிலத்துல பிஜே அது பொருளாதார வலிமை பெற்ற மாநிலம். நீங்க சொல்ற இந்த தேர்தல் பத்திரம் மகாராஷ்டிராலையும் பெரிய அளவுக்கு பரிவர்த்தனை ஆயிருக்கும் state bank கிளை மூலமா. அந்த மகாராஷ்டிராவில நேற்றைக்கு வந்து amitshah எல்லாரையும் கூப்பிட்டு அவங்க உடைச்ச என்சிபி, உடைச்ச சிவசேனா எல்லாரையும் கூப்பிட்டு சண்டை போடாதீங்கப்பா, நாங்களே வந்து நாற்பது சீட்ல நாற்பத்தெட்டு சீட்ல முப்பத்தெட்டு சீட் எடுத்துக்கிறோம், முப்பத்தஞ்சு சீட் எடுத்துக்கிறோம், நீங்க பதிமூணு சீட் மட்டும் வச்சுக்கோங்க, உங்களுக்குள்ள சண்டை போடாம சமாதானமா பிரிச்சுக்குங்க, அதிகமா கேட்டு ப்ரெஷர் பண்ணாதீங்கன்னு லைட்டா ஒரு மிரட்டி அனுப்பியிருக்காரு.
சிவசேனா.
என்ன பண்ணான்னு தெரியாம இதெல்லாம் திருப்பி வந்துருச்சுங்க. இப்போ ஆனா எதிர்த்தரப்பு கரெக்டா வந்து அந்த அந்த தொகுதிகளை வந்து பங்கு போட்டு கரெக்டா பிரிச்சு இப்ப என்னாச்சு அப்படின்னா, இந்த டெட் வெயிட் எல்லாம் bjpக்கு போனது நல்லதுன்னு நினைக்கிறாங்க. நிதிஷ்குமார் போனது ஆரம்பத்துல செட்பேக்கா தெரிஞ்சதுங்க. என்னங்க இந்தியா கூட்டணியே அவர் தாங்க உருவாக்குனாரு, அவரே போயிட்டாரு, இனிமே எப்படிங்க இந்த இந்தியா கூட்டணி தேரும், இப்படிதான் ஆரம்பத்துல பேசப்படுது. இப்போ தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை போக போக நல்ல வேளைங்க அவர் போனாரு, இருந்தா பெரிய நச்சு பண்ணி ஏகப்பட்ட சீட்டை கேட்டுக்கிட்டு இருப்பாரு, இப்போ வந்து பிரச்சனையே கிடையாது, நாங்க பிரிச்சுக்கிறோம். நிதிஷ்குமார் இன்னொரு அஸ்திரம் வச்சிருக்காரு. என்ன அஸ்திரம்னா, சட்டமன்ற தேர்தலையும் சேர்த்தே நடத்திடலாம் பீகார்ல, சொந்த செலவுல வச்சுக்கிற சூனியங்க அது. சட்டமன்ற தேர்தலில் சேர்த்து நடத்தினா சுத்தமா அவுட் ஆயிருவாங்க. காரணம் என்னன்னா, நிதிஷ்குமார் ஆட்சி பேர்ல அவ்வளவு பெரிய அதிருப்தி இருக்கு. அப்போ bjp வளைக்கிற எல்லா வில்களிலிருந்து கிளம்புகிற அம்புகளும் bjp நோக்கி தான் பாயுது. ஒரிசால வந்துங்க ரெண்டு எந்த கூட்டணியும் நாங்க இல்ல, நாங்க ஈக்குவல் டிஸ்டன்ட், இந்தியா கூட்டணியும் வேண்டாம் bjp கூட்டணியும் வேண்டாம், இப்படிதான் நவீன் பட்நாயக் சொல்லிட்டு இருந்தாரு. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அவர் modi யை பாராட்ட, modi இவரை பாராட்டன்னு ஒரு நட்பு தெரிஞ்சுது. இப்ப என்ன ஆகுது, இப்ப வந்து ஒரிசாவை ஆளுகிற பிஜு ஜனதா தளமும் பாரதிய ஜனதாவும் கூட்டு, அந்த கூட்டுல வந்து ஃபார்முலா எம்பி தொகுதியில அதிக இடம் bjpக்கு, சட்டமன்ற தொகுதியில அதிக இடம் பிஜு ஜனதா தளத்துக்கு, அதாவது நவீன் பட்நாயக் கட்சிக்கு. இது அநேகமா ரெண்டு நாள்ல வந்துரும் போல தெரியுது. எம்ஜிஆர் காலத்து ஃபார்முலா தாங்க இது. ரெண்டு தேர்தலும் ஒன்னா நடந்துச்சுன்னா சென்ட்ரல் பார்ட்டிக்கு, தேசிய கட்சிக்கு எம்பி தொகுதியில மக்களவையில அதிக இடம், மாநில கட்சிக்கு சட்டமன்றத்துல அதிக இடம்ங்கிறது அந்த காலத்துல எம்ஜிஆர் ஃபார்முலாமோ. இப்ப அதே ஃபார்முலா பிஜு ஜனதா தளம் அடாப்ட் பண்ணுது. ஆனா இதுல மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, அப்போ எலக்ட்ரோட் ரெண்டா பிரிஞ்சிரும். அதாவது முதல்ல bjpக்கு ஓட்டு, பிஜு ஜனதா தளத்துக்கு ஓட்டு, காங்கிரஸுக்கு ஓட்டு, காங்கிரஸ் பலவீனமா இருந்தது. இப்படி இருந்ததை இப்ப ரெண்டா பிரிக்கிறாங்க. அதாவது bjp அணி, ஆன்டி bjp அணி. இப்ப ஆன்டி bjp அணிக்கு வந்து ஓட்டிங் பவர் வந்து கூடிரும்ல. பூரி சங்கராச்சாரியார் என்னங்க சொல்றாரு, அயோத்தி ராமர் சிலையை திறக்கிறதுக்கு நீங்க யாருங்களே கேட்கிறாரு. அவர் பூரியில வந்து ரொம்ப பெரிய ஒரு ரிவர்டு, ரொம்ப பெரிய மரியாதைக்குரிய ஒரு சங்கராச்சாரியார். இந்து மதத்தின் நாலு சங்கராச்சாரியார்கள்ல ஒருவர். ஒரிசால வந்து அவர் சொல்வது பெரிய அளவுக்கு எடுபடும். பூரி வந்து ஒரிசால இருக்கிற மிகப்பெரிய இதுங்க. பூரி ஜெகநாதர் கோயில வந்து புனர் நிர்மாணம் செய்து அயோத்தி ராமருக்கு போட்டியாக வருகிறார் ஜெகநாதர்னு பூரியில வந்து பேசினாங்க. அதாவது பிஜு ஜனதா தளம். இப்ப டோட்டலா பிளேட்டை மாத்தி modi யும் ஒரிசாவின் மண்ணின் மைந்தருங்கிற ரேஞ்சில் அவர் பேசுறாரு. ஆனா இது சொந்த செலவுல வச்சுக்கிற சூனியம். என்னன்னா எலக்ட்ராட் ரெண்டா பிரியும். அதான் bjp ஆதரவு, bjp எதிர்ப்பு, அவ்வளவுதானே. அப்ப bjp எதிர்ப்பு அணியை கூர்மைப்படுத்த கூர்மைப்படுத்த bjp க்கான தோக்கிற வாய்ப்பு தானே அதிகம். அதான் தெரிஞ்சோ தெரியாமல ஒரிசால பலவீனமா இருக்கிற காங்கிரஸ் கட்சியை இவங்க நிமித்தி எடுக்கிறாங்க. இப்படி வந்து மகாராஷ்டிரால அதே தான் நடந்தது. பலவீனமா இருந்த சிவசேனாவை உடைச்சாங்க. அவங்க வந்து இப்போ நல்லா கிளீனா ஸ்ட்ரென்தன் ஆயிட்டாங்க. என்சிபியை உடைச்சாங்க, என்சிபி ஸ்ட்ரென்தன் ஆயிடுச்சு. உடஞ்சு போன என்சிபியோட பிரிவுக்கு சீட்டே இல்லை. அதாவது ரெண்டு மூணு சீட்டு, மொத்தத்துல முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு சீட்டை வந்து bjp எடுத்துக்குது. ஆனா அங்க வந்து என்ன ப்ராப்ளம் ஓடிட்டு இருக்கு? மராத்தி கோட்டா. மராத்தி கோட்டான்னா bjp வளர்த்து வச்சிருக்கிறது நான் மராத்தி ஓட் பேங்க். அப்புறம் எப்படி bjp க்கு அங்க வந்து பெரிய அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும்? ஒட்டுமொத்தத்துல எலக்ட்ரல் பாண்ட்ல இருந்து இதுவரைக்கும் இந்தியாவில நடந்திருக்கிற எல்லா சம்பவமும் bjp சொந்த செலவுல தனக்குத்தானே வைத்துக் கொண்ட அரசியல் சூனியம்.
இறுதியாக நீங்க சொன்னீங்க பாஜக தொடர்ந்து பின்னடைவு சந்திச்சு கொண்டே இருக்குது. அப்படித்தான் நாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளும் அப்படிதான் சொல்லுது. ஏன்னா அந்த தேர்தல் பத்திர வழக்காகட்டும், ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்த டி கே சிவகுமார் மீதான அமலாக்கத்துறையான அந்த வழக்கு ரத்தாகட்டும், நீங்க சொன்னது போல மகாராஷ்டிரால இந்தியா கூட்டணிக்கு தொகுதி பங்கீடுலாம் முடிஞ்சு சுமூகமா போயிடுச்சு. ஆனா இந்தியா கூட்டணியில தான் பிளவு வரும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா பாஜகல இப்போ வந்து தொகுதி பங்கீடு சண்டை நடக்குது, amitshah போறாரு, சமாளிக்க முடியல. அதே மாதிரி பீகார்லயும் நிதிஷ்குமார் கொஞ்சம் பிரச்சனை பண்றாரு, தொகுதி அதிகமா கேட்கிறாருன்னு சொல்றாங்க. இந்தியா கூட்டணி தொடர்ந்து வலுவடைஞ்சு கொண்டே இருக்கிறது, பாஜக தொடர்ந்து பின்னடைவை சந்தித்துக் கொண்டே இருக்கிறது. ஆரம்பத்துல பாஜக வந்து ரொம்ப உறுதியா சொன்னாங்க, நானூறு தொகுதிகளை கைப்பற்றோம்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலை பார்க்கும் பொழுது இந்தியா கூட்டணி தான் நானூறு தொகுதிகளை கைப்பற்றும் அப்படின்னு பேசப்படுது இல்லை. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் நேற்றைக்கு வந்து புதிய தலைமுறை தொலைக்காட்சியில இருநூத்தி ஐம்பது சீட்டு bjp வாங்கினா நான் ஸ்வீட் பாக்ஸ் தரேங்கன்னு சொல்லியிருக்கேன். கமிட்மெண்ட். bjp தரப்புல பேசினவங்க முன்னூத்தி எழுபது சீட் வாங்கினா ஸ்வீட் பாக்ஸ் தரோம்னு பேசியிருக்காங்க. உண்மையிலே ஸ்வீட் பாக்ஸ், வேற அர்த்தம்லாம் கிடையாது அதுக்கு. ஏதோ ஒரு வகையான இனிப்பு அடங்கிய பேட்டி. இதுல இருநூத்தி ஐம்பதே நான் வந்து கிரேஸ் மார்க்னு சொல்லிட்டேன். அதுவே கிரேஸ் மார்க். ஏன்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை. சவுத்துல, டவுன் சவுத்துல ஜார்க்கண்ட்ல இருந்து நீங்க தமிழ்நாடு வரைக்கும் பாத்தீங்கன்னா bjp க்கான வாய்ப்புங்கிறது ஒரு பத்து இருபது சீட் தான் இருக்கும். அதனாலதான் ஒரிசால இவ்வளவு இறங்கி போறாங்க. எதுக்கு வந்து தமிழ்நாட்டுல விசிட் இவ்வளவு வர்றாரு, இந்த இப்ப திருப்பி வர போறாரு? ஏன்னா ஏதோ கொஞ்சம் எம்பி சீட் வேணும். மொத்தத்துல இந்த நூத்தி எழுபது சீட் இருக்கு ஜார்க்கண்ட்ல இருந்து. நூத்தி எழுபது சீட்ல ஒரு ஐம்பது சீட் கிடைச்சா நமக்கு லாபம். ஏன்னா வட இந்தியால இழப்பு இருக்கு, அந்த இழப்பை வந்து இங்க ஈடு கட்டலாம். இப்படியான ஒரு கணக்கு தான். ஆனா பெரிஃபரல் இந்தியா இருக்கு இல்லையா, அதாவது பஞ்சாப், இப்போ வந்து வெஸ்ட் பெங்கால் சந்தோஷ் காளி பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனையை வந்து bjp வந்து நேரத்தை கூட பிரதமர் பேசுறாரு, சந்தோஷ் காளியில் பெண்கள் அவமதிக்கப்பட்டார்கள்.
அந்த அந்த பெண்களின் சார்பாக நான் நீதி கேட்கிறேன்னா, புதுச்சேரியில வந்து ஒன்பது வயசு சிறுமி வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டாலே அவளுக்கு யார் நீதி கேட்கிறா? உங்க ஆட்சி தான் நடக்குது. தமிழிசை தானே அங்க வந்து லெப்டினன்ட் கவர்னர், அவங்க வந்து உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்த போகும்போது மக்கள் வந்து காரி துப்புறாங்களே, அப்ப யா அதுக்கு யார் நீதி கேட்கிறா? சோ சில சம்பவங்கள் நடக்குது, அதை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இந்தியா மாதிரியான ஒரு பெரிய நாடுகள்ல வந்து வேண்டத்தகாத விரும்பத்தகாத சம்பவங்கள் நடக்குது. அதை வந்து நீ தேர்தல் ஆயுதமாக பயன்படுத்துறதுன்னு bjp இறங்கும் போது அதுக்கு வந்து அந்த இடத்துல bjp யை தான் அது அடி வாங்க போகுது. இப்ப சந்தோஷ் காளியை நீங்க சொன்னீங்கன்னா அவங்க வந்து இன்னொரு இன்சிடென்ட் சொல்ல போறாங்க. அப்போ சித்தாந்த ரீதியாகவும் மோத மாட்டேன்றீங்க, அதே நேரத்துல வந்து ஒரு எலக்டோரல் பாண்டு மாதிரியான ஒரு இஷ்யூலையும் வெளிப்படையா நீங்க வரமாட்டேன்றீங்க. ஆனா முன்னூத்தி எழுபது சீட் கிடைக்கும் அப்படின்னு நீங்க ஒரு ஃபால்ஸ் ஹோப்பை வந்து நீங்க கொடுக்குறீங்க. அப்ப ஃபால்ஸ் ஹோப் கொடுக்கும்போது ஒரு ஆபத்து, பிரதமரே சொல்லிட்டாரியா முன்னூத்தி எழுபது கிடைக்கும், நம்ம எதுக்கு பெருசா வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மெத்தனம்லாம் வரும். bjp bjp நண்பர்களே வந்து அதெல்லாம் நாங்க முன்னூத்தி எழுபது ஜெயிச்சிருவாங்க, modi யே சொல்லிட்டாரு, modi இந்தியாவிலே வந்து பெரிய அரசியல் விற்பனர், அவரே சொல்லிட்டாரு அப்படிதான் அவங்க சொல்றாங்க. ஆக்சுவலா இது வந்து ஒரு பெரிய அளவுக்கான மெத்தனத்தை கொடுக்கும். நான் முதல் முதல்ல சர்வே நடத்தி திமுக ஜெயிக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சர்வே ரிசல்ட் வந்தப்ப மு க ஸ்டாலின் வந்து வீட்டுக்கு வந்து என்ன சொன்னார்னா, அது எல்லாம் சாத்தியமா எல்லாம் கேட்டாரு. இப்ப இந்த இதெல்லாம் வாங்கி பார்த்தாருங்க, ஷீட்டெல்லாம் வாங்கி பார்த்தாரு. நீங்க இப்படி போட்டீங்கன்னா எங்க ஆளுங்க வேலை செய்ய மாட்டாங்கன்னாரு. பிராக்டிகல் யதார்த்தம் வந்து அதுதான். சரி நம்ம தான் ஜெயிக்க போறோமே, அவங்களே சொல்லிட்டாங்க, ரைட்டு நம்ம எதுக்கு வேலை பார்க்கணும் இப்படிங்கிற மைண்ட் செட் வரும். bjp இப்ப சமீப காலமாக தொடர்ந்து பின்னடைவை சந்திக்கிறது. என்னுடைய உறுதியான நம்பிக்கையின்படி அதற்கு அடுத்த வாய்ப்பு modi த்ரீ பாயிண்ட் ஜீரோ என்பது இல்லை, இல்லை, இல்லவே இல்லை.
கண்டிப்பாக நீங்கள் சொன்னது போல நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே பாஜகவுக்கு பின்னடைவாகவும் இந்தியா கூட்டணிக்கு சாதகமாகவும் அமைகிறத நம்ம பார்க்குறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் முடிவு எப்படி இருக்குன்னு. நிறைய தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.